வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் பார்த்தோன்னா நம்ம சந்திரா வந்து கார்த்தியை எப்படியாவது வந்து சாமுண்டேஸ்வரிட்ட சிக்க வைக்கணும் அப்படின்னு வந்து சிவதாண்டி, முத்துவேலு, சந்திரா இவங்க எல்லாரும் ஸ்கெட்சு போட்டு நம்ம கார்த்தியை மடக்கி பிடிக்கிறதுக்கு வந்து ஐடியா பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கார்த்தி வந்து சந்திரா முகத்தில் வந்து கறியை பூசி சாமுண்டேஸ்வரி கையால் நம்ம சந்திராவை வெளுத்து வாங்க வச்சுறாங்க. அதோட நம்ம சந்திராவின் திட்டத்தை முறியடிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பரபரப்பான கட்டத்தில் நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்டு இளையராஜாவை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படியாவது இந்த இளையராஜா வந்து கார்த்தி தான் நான் ராஜசேதுபதியோட லாஸ்ட் பேரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நின்று சந்திராவுக்கு நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட நிரூபிக்க நம்ம சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரியும் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து பல்பு வாங்கணும் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க நம்ம ராஜா. ஆனால் சிவதாண்டி, முத்துவேலு, சந்திரா இவங்க எல்லாம் ஐடியா பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இளையராஜாவை தான் இவன் கண்டிப்பாக செட் பண்ணுவான். ஆனால் இந்த தடவை இளையராஜா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக ரீச் ஆகக்கூடாது, அந்த டம்மி பீஸு அதுக்குள்ளே ஏற்பாடாக பண்ணிடணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட நம்ம ராஜா வர நேரம் வழியே மறித்து ஒரு லேடியை வந்து ஏற்பாடு பண்ணி அவங்க இளையராஜா வந்து வண்டியை நிற்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறாரு. அண்ணே, எனக்கு வந்து இப்போ ஒரு அந்த பக்கத்து ஊர் வரைக்கும் போகணும், கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பக்கத்து ஊர் வரைக்குமா அண்ணேன்னு வேற சொல்லிட்டானே, எனக்கு முக்கியமான வேலை இருக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிற மாச கர்ப்பிணியாக வேற இருக்கிறிய, உன்னை இப்படியே சும்மா விட முடியாது, வா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து உதவி செய்யறதுக்கு தான் இளையராஜா வந்து நினைக்கிறாரு. ஆனால் இந்த இது நம்ம சிவதாண்டி, சந்திரா, முத்துவேல் செட் பண்ண அந்த லேடி தான். அவங்க வந்து அமாண்டமான பழியை நம்ம இளையராஜா மேலே போட்டுறாங்க. போட்டு அந்த ஊர் மக்களை கூட்டிறாங்க. கூட்டி மரத்தில் கெட்டி வைக்கிறாங்க. கண்டிப்பாக நீ இங்கேருந்து போக முடியாது அப்படின்னு வந்து கெட்டி வைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா என்னடா இந்த இளையராஜாவை நம்ம பேரன் ராஜா செட் பண்ணி வச்சுருந்தானே, அவன் இன்னும் இன்னும் காணுமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டிக்கிட்ட ஊர் மக்கள் எல்லாம் ஏன் உங்கள் லாஸ்ட்டு பேரன் மட்டும் வரல, மீதி ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ வந்துடுவான் அப்படின்னு வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வர மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் நம்ம பாட்டி வந்து பரமேஸ்வரி பாட்டி ராஜாவுக்கு கால் பண்ணி, இந்த பாருப்பா ராஜா, உன்னோட ஃப்ரெண்டு இளையராஜாவை செட் பண்ணி வச்சிருந்தால அந்த பையன் இன்னும் வந்து சேரலை, என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருப்பா, இல்லாட்டுனா இப்போ இங்கே பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. சரி பாட்டி, நான் வந்து என்ன நடக்குதுன்னு நானே அங்கே வந்து பார்க்குறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வராங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரா வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை வந்து கூட்டிக்கிட்டு இப்போ கரெக்டாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக நம்ம ராஜாவுக்கு முகத்திரையை கிழிச்சி அவனுக்கு தோல் உரிச்சி அக்காட்ட இதுதான் ராஜசேதுபதியோட பேரன் அப்படின்னு வந்து அடையாளம் காட்டி வீட்டை விட்டு அக்கா கையாலே கழுத்தை குத்தி வெளியே தள்ள வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க நம்ம சந்திரா. நம்ம ராஜாவும் சுற்றும் முட்டும் அங்கே போய் தேடி பார்க்க நேரம் ஒரு மரத்தடியில கட்டி இளையராஜாவை வச்சிருக்காங்க. என்னங்க என்ன பண்ணுறீங்க இவர் அப்படின்னு வந்து கேட்க நேரம் இவர் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாரு அப்படின்னு வந்து இவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது சாமுண்டேஸ்வரியோட மருமகையானால இவர் சொல்றது நியாயம் இருக்கும், இந்த பையனை அவுத்து விடுவோம் அப்படின்னு வந்து அவுத்து விட்ட உடனே கேட்குறாங்க. அப்போந்தான் நம்ம ராஜா கிட்ட இளையராஜா சொல்கிறாங்க, நான் வந்து அண்ணே என்னை கொஞ்சம் இந்த ஊர் வரைக்கும் ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உதவியாட்டு தான் செஞ்சேன், அதுவே எனக்கு உபத்திரமாக வந்துட்டு அவங்க வந்து கண்டிப்பாக இதில் எந்ததோ சூழ்ச்சி இருக்குது ராஜா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எனக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சுட்டு இதெல்லாம் சின்ன அத்தையோட ஏற்பாடு தான், அவங்க கண்டிப்பாக நம்ம அத்தை கிட்ட சிக்க வைக்கணும்னா இப்படி நீ வந்து உன்னை நான் வர வைப்பேன்னு தெரியும், அதுக்கு தான் அவங்க ஸ்கெட்சு போட்டு நீ அங்கே வரக்கூடாது அப்படின்னு வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யார் பண்ணாங்க எதுக்கு பண்ணாங்கன்னு எல்லாமே இப்போ புரிஞ்சிடுச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, சரி அந்த பொண்ணு எங்கே பழி போட்ட பொண்ணு அப்படின்னு வந்து பார்க்க நேரம் நம்ம ராஜாவை பார்த்த உடனே அந்த பொண்ணும் எஸ்கேப் ஆகி போயிடறாங்க. பார்த்தீங்களா, அவங்க ஒரிஜினலாக பழி போட்டாங்கன்னா இங்கே தானே இருந்திருக்கணும், எதுக்காக போகிறாங்க இதுலேருந்தே தெரியலையா, அவங்க இது ஏமாத்திருக்காங்க, என்ன கண்ட உடனே உண்மை வெளுத்துரும் அப்படின்னு வந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல முன்னேறம் ஆமாப்பா இந்த தம்பி சொல்லுது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம இளையராஜாவை விட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம சந்திரா சாமுண்டேஸ்வரி எல்லாம் என்ன இந்த கிழவியோட பேரை வந்து சேரலையா, அதுக்காக தானே காவல் இருக்காங்க அப்படின்னு வந்து இருக்க நேரம் நம்ம இளையராஜா வந்து என்ட்ரி கொடுக்காரு. வந்து சொத்து பத்தெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகாமல் ஒரு பெரிய ஒரு பிளானை போட்டு நம்ம ராஜா வந்து சைன் பண்ணி முடிச்சுறாங்க அந்த ப்ராப்ளத்தை. ஆனால் அந்த நம்ம ராஜா இடத்துல அந்த டம்மி பீஸை இளையராஜாவே வந்து நிப்பாட்டி வச்சுதாங்க. எவ்வளவோ பிளான் பண்ணி நம்ம இவனை இந்த இடத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் செய்த பிறகும் அதெல்லாம் முறியடிச்சு இவன் இங்கே வந்திருக்கானா, இந்த ராஜா பயங்கரமாக வேலை செய்திருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அக்கா இவன் வந்து இப்போ கிழவியோட பேரன் இல்லை, அவன் நம்ம ரேவதியோட மாப்பிள்ளை தான் அப்படின்னு வந்து என்னமோ நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க. வாயை மூடுடி, அதுக்கு தான் ஊர் மக்கள் முன்னாடியே வந்து நிற்கான உரிமையோடி, அதுக்கு பிறகு நம்ம மாப்பிள்ளையை எதுக்காக நீ இந்த ஃபேமிலி கூட கனெக்ட் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, உனக்கு பித்து கித்து பிடிச்சி போச்சா, ஏன் இப்படி இருக்கிற அப்படின்னு வந்து பலார்னி ஒன்று கன்னத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சந்திராவை அறையிறாங்க. இதை பார்த்து நம்ம இளையராஜா சிரிக்கிறாங்க. என்ன இது சிரிக்கிற அப்படின்னு வந்து கேட்கப்ப, இல்லை சின்னத்தை ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியலை, ஒரு பூத கண்ணாடி போட்டு என்ன அங்கிட்டு இங்கிட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறது தான் வேலையா இருக்கு. அதான் அத்தை கிட்ட பெரிய ஒரு பலார்னி ஒன்று வாங்கினாங்களே அதை பார்த்து தான் சிரிப்பு வருது, நீ சிரிக்கையாடா செய்யா, உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் நான் முகத்தரையை கிழிக்கிறதுக்கு தான் இவ்வளோ பிளான் பண்ணினேன், ஆனால் எல்லாம் கவுத்துக்கிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம சிவனாண்டிய முத்துவேலன் இந்த நேரம் சிக்கியிருப்பான். நம்ம கூட்டத்தில் அரச ஊர் மக்கள் முன்னாடி ராஜா சேதுபதியோட பேரன் இந்த ராஜா தான் அப்படின்னு வந்து இப்போ நிரூபணம் ஆயிருக்கும். சந்திரா எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணியிருப்பா. சாமுண்டேஸ்வரியும் கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக அடையாளம் காட்டியிருப்பா அந்த ராஜாவின் முகத்திரைய அப்படின்னு வந்து அந்த இடத்துல முத்துவேலு சிவனாண்டி எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க கால் பண்ணுறாங்க. நம்ம சந்திராட்டை விஷயத்தை கேட்போம். அப்போ தான் எல்லாம் சொதப்பிடுச்சு. பழையபடி இளையராஜாவை நம்ம எவ்வளோ பிளான் பண்ணி இங்கே வரக்கூடாதுன்னு நம்ம செய்தோமோ அதை எல்லாத்தையும் பிளானையும் இந்த ராஜா வந்து முறியடிச்சிட்டான். அவன் இளையராஜாயை வர வச்சு கதையை முடிச்சிட்டான். அதுவும் இல்லாமல் நான் அக்கா கிட்ட படித்து படித்து சொன்னா அக்கா என்ன எங்கே நம்புறா, சொந்த தங்கச்சி மேலே இல்லாத நம்பிக்கை வந்து அவளோட மாப்பிள்ளை மேலே வச்சிருக்கா. அதனால கண்டிப்பாக வந்து என்னை நம்பலை, பதிலுக்கு எனக்கு அடி அடி தான் கிடச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சந்திரா இப்பவும் நம்ம கோட்டை விட்டுட்டோமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் கோட்டை விட்டுட்டோம், இப்போ நான் வந்து அக்காவை கூட்டிக்கிட்டு பழையபடி வீட்டுக்கு தான் வரப்போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் களை இறங்கி வராங்க. வீட்டில் நம்ம ராஜா அமைதியாக சேரில் இருக்கிறாங்க. இவங்கள பார்த்துட்டு என்னடா நீ உன் ஃப்ரெண்டை வச்சு எல்லா கதையும் முடிச்சிட்டேன்னு சந்தோஷப்படுறியா, இதெல்லாம் வெகு காலத்துக்கு நீடிக்காது, எப்படியும் கூடிய சீக்கிரம் உன் முகத்திரையை கிழிப்பேன் அப்படின்னு வந்து நம்ம சந்திரா ராஜாவை பார்த்து நினைக்கிறாங்க. உடனே வந்து ராஜா மனசுல நினைக்கிறாங்க, கண்டிப்பாக நான் அத்தைக்கிட்ட கூடிய சீக்கிரம் நீங்கள் சொல்லதுக்குள்ள நானே உண்மையை சொல்லிடுவேன், கண்டிப்பாக நான் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் நான் இங்கே வந்தேன், நான் வந்து ரேவதியை கல்யாணம் பண்ணணும்னு நோக்கத்தில் வரல, நீங்கள் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து என்னை கட்டாயப்படுத்தினது அப்படின்னு நானே வந்து எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிக்கிடுவேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதை விட இனி வந்து நம்ம நவீனை வந்து எப்படியாவது துர்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்போனா அந்த நம்ம நவீன துர்காவுக்கு ஏற்கனவே பார்த்துருக்க மாப்பிள்ளை வந்து எப்படிப்பட்டவன் அப்படின்னு வந்து நம்ம விசாரித்து அதில் என்ன ஓட்டை இருக்குது அதை வந்து அத்தைக்கிட்ட நிரூபித்து கண்டிப்பாக வந்து நம்ம நவீன் துர்கா கல்யாணத்தை நம்ம நடத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து.